கும்பிடுன்னா கோபிடுவான் ஏன் யா தேர்தல் நின்றுனா அவன் கேட்க என்ன ஆனா நம்மளை நிறுத்தின மாதிரி ஒரு தெருல இருபது அம்மன் கோயில் இருக்கியா தெரு திரு மணி அடிப்பான் நல்ல சகுனம் தான் இவன் நம்ம துட்ட கொடுத்தா மணி அடிக்க சொல்லியிருக்கான் எல்லா அந்த பூசாரி என்ன பண்ணுதான் ஆனும் ஒரு கொட்டாய் கொடுதான் ஒன்னு இவன் சொல்லுவான் அம்பாள் வந்துட்டான் நான் சொன்னேன் நுரையர்களுக்கு காத்து போல தான் கொட்டாய் வரும் ஓ மூடியா அதானே உண்மை நுரையர்களுக்கு காத்து போலன்னா என்ன மணி கண்டேன் சரி நம்ம அம்மனெல்லாம் கும்பிட்டாச்சு இவன் பாதி கண்ணீரில் கண்ணில் ஊதிய போட்டு எல்லாம் பண்ணி இந்த கிறிஸ்துவ நண்பர்கள் வந்து சும்மா இருக்காண்ணா பிஷப்பை பார்த்தீங்களாண்ணா பார்க்கல எதுக்குண்ணா அவட்ட பத்தாயிரம் ஓட்டு இருக்குண்ணா அப்போ சாயங்காலம் போய் வாங்கிட்டு வந்துடுவானே நீ உருப்பிடவே மாட்டாங்க இருக்குன்னு சொன்னா வாங்கிட்டு நான் பிஷப்பை பார்க்க போயிட்டேன் நமக்கு நம்ம சாமி கும்பிட தெரியும் பிஷப்பை கும்பிட தெரியுமாண்ணே போனோடனே எப்படின்னு கேட்டேன் அந்த மண்டி போட்டு அந்த மோதிரத்துல முத்தம் கொடுக்கணும்னா நான் முத்தம் கொடுத்தா அது எச்சியா இருந்தது விஷப்பட்டு கேட்டேன் என்ன சாமி அந்த வேட்பாளர் இப்போ முத்தம் கொடுத்துட்டு போனான் துடை குண்ணா நீ வந்துட்டேன்னாரு அப்போ தான் கேட்டேன் எத்தனை வேட்பாளர் வந்தான்னு பத்து வேட்பாளர் வந்துட்டான்னு அப்போ ஓட்டு பத்தாயிரம் ஆயிரமாக பிரிஞ்சிட்டு இது நமக்கு கிடைக்காது வெளியில் வந்த உடனே இன்னொரு வக்கீல் வந்தான் ஃபீலிக்ஸ் பண்ணான் உடனே பிஷப் பார்த்தீங்களா பார்த்தேன் ஓ அது ப்ராட்டஸ்டன் பிஷப் கத்தலிக் பிஷப் பார்த்தேன் எனக்கு சந்தோஷம் ஓ நம்மள மாதிரி இவன் எல்லையும் பிரிவு இருக்கு போல இருக்கு மனுஷனுக்கு எச்சி புத்தி கேத்தலிக் பிஷப்ட்ட போனா இந்த எலெக்ஷன் நேரத்தில் துன்பப்படுத்தாம பார்த்தீங்களா நின்னா தான் அந்த துன்பம் தெரியும் நாலு பேர்ல நிக்கான் அவர் பாவமணிப்பு கொண்டு இருக்காரு அங்க போய் ஓட்டு கழுங்கான் இல்ல ஒரு பாவமணிப்பு கொண்டு இருக்காரு நேரம் இல்ல இன்னும் அஞ்சு ஊருக்கு போனோம் நான் டக்குனால போய் மண்டி போட்டு சாமி நான் இந்த தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளராக போட்டியிடுகிறேன் அவர் உடனே பரமண்டலத்துல இருக்கிற பிதாவே இந்த பாவி தேர்தல் என்கிற பாவ களத்தில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளராக நிற்கிற காரணத்தினால் இவனுடைய பாவத்தை ஏற்றி இவனை மன்னிப்பீராக நான் என்ன பண்ண முடியும் ஆம் என்று சொல்லுவேன் அதோட உடல் இன்னொரு கட்டிடத்துக்குள்ள கூட்டு போன ஒரு சின்ன லைட் எரிது அங்க எத்தனை பேர் இருக்கானே தெரியல ஆம்படி மூம்பலியுமா உட்கார்ந்து இருக்கான் ஏசு வருகிறார் ஏசு வருகிறார் நான் சொன்னேன் அவருக்கு தான் நம்ம தொகுதியில ஓட்டு இல்லையா அவர் வர அங்கே ஒரு சும்மா ஐயா திடீர்னு என்ன பண்ணானுவா கூட வந்த ரெண்டு பேருக்கு வேட்டியில ஒண்ணுக்கு போய் என்ன சத்தம் போனா இருக்கு உங்களை சிந்திக்க வைப்பதற்காக இந்த செய்திகளை சொல்லுகிறேன் இது தேர்தலா யோசிச்சு பாருங்க முஸ்லிம் நண்பர்கள் சும்மா இருந்தானா பள்ளிவாசலை கொண்டு வச்சு அவனாவே எனக்கு ஒரு குல்லா போட்டு ஒரு அஞ்சு கிலோ பூந்தியை வாங்கி அவன் பாட்டுக்கு ஓதுறான் நம்ம பையா சொல்றான் தொக்க ஓதுறானா ஜெயிக்க ஓதுறானான்னே தெரியல என்ன சரி விடு அவனும் பாருங்க உருது பேசுற முஸ்லிமுக்கு ஒரு பள்ளிவாசல் தமிழ் பேசுற முஸ்லிமுக்கு அங்கேயும் பேதம் மனிதன் மாறிவிட்டான் மதத்தில் ஏறிவிட்டான் இன்பமும் துன்பமும் இயற்கையின் ஏற்ற தாழ்வுகள் ஜாதி படைத்ததையெல்லாம் பாவி மனிதன் கெடுத்து விட்டான் மதத்தில் அதானது தேர்தலுக்கு மதத்துக்கு என்னையா சம்பந்தம் இருட்டுக்குள்ள ஒரு கிராமத்துல போயிட்டு இருக்கேன் கும்பிட்டு கும்பிடுங்க கும்பிட்டு பாக்குறேன் எரும மாடு போதும் நம்ம திருக்குறளை படிச்சு தாலிய போட்டு அறுக்கவா எல்லாம் எரும மாட்டை கும்பிட விடுதல மாட்டின் சொந்தக்காரர் எத்தனை மகிழ்ச்சி அடைவாரு செருப்பால் அடிச்சிருவான் மாட்டுக்கும் மனுஷனுக்கும் வித்தியாசம் தெரியாது என்ன பாடு படிச்சுட்டாங்க ஒரு கிராம சின்ன கிராம ஊராட்சி மன்ற தலைவர் கணேசன் அவர் எப்படி இருப்பாரு மாடு கீடு வச்சிருக்காரு பருத்தி புண்ணாக்கும் கலக்கிட்டு இருக்காரு காலையில அவர்கிட்ட கூட்டு போயிட்டான் அண்ணாச்சி வந்திருக்காங்களான்னு அவர் திரும்பினாரா வேட்டியை விட்டாரு நான் அவரை கும்பிடறேன் அவருக்கு மனசுக்குள்ள மகிழ்ச்சி நம் மனைவிக்கு பிறகு நம்மை முழுமையாக பார்த்த வேட்பாளர் இவராக இருக்க என்னுடைய வாக்கை இவருக்கே அளிப்பது என்று வேலை உங்களுக்கு எல்லாம் சீட்டு கிடைக்கல இந்த பக்கம் பொயிலாதிய அது இந்த பேரூராட்சி மன்றம் ரொம்ப கேவலமா இருக்கலாம் ராஜேந்திர சின்னம் பூரா தப்பு தப்பா கொடுத்துருந்தோம் அன்பின் சின்னம் ரம்பம் அறிவின் சின்னம் ரம்பம் ரம்பமும் அன்பு என்னடா சம்பந்தம் பண்பின் சின்னம் ரம்பம் பாசத்தின் சின்னம் ரம்பம் தானே அட சண்டால பயில சொல்லணும் இல்லையா அதுல அன்னைக்கு வேலூர் கிட்ட ஒரு ஊர்ல கார்ல போயிட்டு இருக்காங்க ஒருத்தர் சொல்லலாம் மறந்து விடாதீர்கள் இருபத்தி தேதி அதிகாலை எழுந்து குழித்து பொட்டிட்டு சாந்திட்டு புறப்பட்டு சென்று உங்கள் பொன்னான வாக்குகளை கிணத்திலேயே போடுமாறு கேட்டுக்கொள்ளுங்கள் உலகத்திற்கு ஞானம் தந்த நாடு இந்தியா என்ற பெருமை பேசுகிறோம் ஆனா உள்ளூர்